ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். போன பதிவு வந்து நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு நிறைய சப்போர்ட்டு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா துபாயில் நான் வந்து walking போகிறப்ப இந்த மாதிரி காகித பூ வந்து பல வண்ணங்களில் வந்து இருக்கிறத பார்த்தேன்.
அழகாக இருந்துச்சு. அதை நான் மட்டும் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்காண்டி தான் இந்த வீடியோவை வந்து எடுத்தேன். எப்பயுமே வந்து நம்ம எங்கே இருக்கோன்றது முக்கியம் கிடையாது. எங்கே இருந்தாலும் ஹாப்பியாக
மன நிறைவோட பாசிட்டிவ் திங்கிங்கோட நம்ம இருந்தோம்னாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நல்லது வந்து நடக்கும். அந்த பக்கம் வந்து நான் போய்கிட்டு இருக்கப்ப இந்த மாதிரி பூனையெல்லாம் வந்து இங்கே வீட்லேயும் வளர்க்குறாங்க, வெளியிலையும் வந்து பூனை வந்து தெரியுது.
ஒரு சின்ன ஆன்மீக தகவலை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெரிய பெரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பாட்டுக்கள் இது கூட சொல்ல முடியாதுன்னா கூட ஒரே ஒரு மந்திரம்தான், ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்னு தினமும் எத்தனை தடவை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது நம்மளுடைய அம்பாள் வந்து நமக்கு என்றைக்கும் துணை இருப்பாங்க. நான் சொல்கிறத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.